அல்லாஹ் அதிக அதிகமாக சுக்ர் செய்து அல்லாஹ்வின் அருளை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்தது ஏழாவது, இஸ்திக்பார் ஓதுவதினால் அல்லாஹ்வின் அருள் நம்மளுக்கு கிடைக்கும். இஸ்திக்பாருங்கிறது சாதாரணம் கிடையாது. அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் நம்ம சொல்லும் போது நம்மகிட்ட இருந்து பாவங்கள் களைந்து விழுகுது, நம்மளை விட்டு போகுது அப்படிங்கிற சிந்தனையோட சொல்லக்கூடியவர்களாக இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன வரலாறு தான். ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹிட்ட ஒரு மனிதர் வந்து கேட்குறாங்க, எங்க நாங்க இருக்கக்கூடிய ஊர்ல மழையே இல்லை, ரொம்ப வறட்சியாக இருக்கு, அதுக்கு நாங்க என்ன செய்யணும்? நீங்க இஸ்திக் இஸ்திக்பார் ஓதுங்க. அடுத்தது ரெண்டாவது ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, என்னுடைய வருமானத்துல பரக்கத்தே இல்லை, இஸ்திக்பார் ஓதுங்க. இன்னொருத்தர் வந்து கேட்கிறாரு, குழந்தை இல்லை அப்படிங்கிறாரு, இஸ்திக்பார் ஓதுங்க. இந்த மூன்றையும் சொல்லி அனுப்ப பக்கத்துல இருக்க மாணவர் கேட்கிறாங்க, என்ன நீங்க எல்லாரும் மூணு பேரும் மூணு வியாதிக்கு வந்து கேட்கிறாங்க, நீங்க ஒரே மாத்திரையை கொடுத்தது மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு சொல்றீங்க உஸ்தாத் அப்படின்னு கேட்டதுக்கு, இஸ்திக்பாரை கொண்டு அல்லாஹ் தஆலா மலையை இறக்குவான், இஸ்திக்பாரை கொண்டு பொருள் செல்வத்தை கொடுப்பான், இஸ்திக்பாரை கொண்டு குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். குர்ஆன் சொல்லக்கூடிய வசனங்கள், அதனால அதை கொண்டு அல்லாஹ் கேட்டோம்டா நிச்சயமா தருவான் அப்படின்னாங்க. அப்ப நம்ம எந்த நேரத்திலையும் இஸ்திக்பாருக்குன்னு ஒரு நேரம் வைக்காம எப்பவுமே நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் எந்தெந்த வேலை பார்க்குறோமோ, இப்ப நம்ம தொழுது முடிச்ச உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ் எதுக்கு ஓதுறோம்? தொழுகை என்ன பாவமா செஞ்சோம், தொழுகை தானே செஞ்சோம். அந்த தொழுது முடிச்ச உடனே இஸ்திக்பார் ஓதுறோமே, எதுக்காக ஓதுறோம்? அந்த தொழுகை நம்ம எண்ணங்கள் சிதைஞ்சு போகுதே, அங்கங்க போயிட்டு வருதே, அதுக்கு இந்த பாவத்தை நீ மன்னிச்சிரியா அல்லாஹ் சொல்வதற்கு தான் அந்த இஸ்திக்பார். அப்ப அந்த அடிப்படையில எல்லா நிலையிலையும் நம்ம இஸ்திக்பார் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உணவருந்தினதுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு சாப்பிடுறதுவாங்களோ ஓது முடிச்சுட்டு இஸ்திக்பார் மூணு முறை ஓதுவாங்களாம். இந்த உணவினுடைய கெடுதல் இருந்து என்னை பாதுகாத்துறியா அல்லாஹ். சுபஹானல்லாஹ், அப்படி எப்படிப்பட்ட பேணுதல்! எல்லா விஷயத்திலையும் இஸ்திக்பார் பக்கம் சலவாத்தை எப்படி நம்ம முன்மொழிகிறோமோ அதே மாதிரி இஸ்திக்பாரையும் அவங்க அதிகமா செஞ்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் நாமளும் இஸ்திக்பாரை செஞ்சு அல்லாஹ்வின் அருளை பெறக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்ததாக துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், துவா.